வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரேம்நாத் சார் போர்ச்சுகல்லேருந்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்மகிட்ட ரிஃப்ளெக்ஸாலஜி படிச்சுட்டு அவர் ஃபீல் பண்ண விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கங்க சார்.
வணக்கங்க. நான் போர்ச்சுகலில் ஒர்க் பண்ணுறேங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர் தாங்க. நிறையா யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன் மேடம் அவங்களோட நிகழ்ச்சியெல்லாம். அப்போ நிறைய பேர் படிச்சுட்டு வெளியில் போய் அவங்க நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு ஒரு ஆர்வம் தான், இதையும் கற்றுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்காக தான் வந்தேன். எனக்கு இப்போ லீவு, நான் அந்த மண்டே கிளம்புறேன் திருப்பி, அதுக்குள்ளே கற்றுக்கலான்றது தாங்க.
சரி
உண்மையிலே நான் நினச்சது வேறு மாதிரி, அவங்க அப்படி பாடம் நடத்திட்டே போயிடுவாங்க, ப்ராக்டிக்கலாக நீங்களே பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன். பட் இங்கே வந்து பார்க்கும்போது அவங்க ஃபஸ்ட்டு புரிகிறது மாதிரி நடத்துனாங்க. அதை வந்து திருப்பி ரீவைண்ட் பண்ணி கரெக்டாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணணும், அதை எப்படி பிடிக்கணும், அந்த எந்த மெட்டீரியல் நீங்கள் யூஸ் பண்ணணுன்றது வந்து தெளிவாக நம்மளுக்கு எவ்வளவு எத்தனை டவுட் வந்தாலும் பொறுமையாக கேட்டு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அது அந்த கொஞ்ச நேரத்துலேயே நம்ம அதை ஈஸியாக கேப்சர் பண்ணுறது மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது.
சரி
அதை ப்ராக்டிக்கலாகவே மற்ற இன்னும் பக்கத்தில் இருக்கவங்களோட காலில் செய்ய சொல்லி ரொம்ப அருமையாக இருந்தது.
சரி, ரொம்ப நன்றி
ரொம்ப நன்றி.
சார். வந்து ப்ராக்டிக்கலாக வந்து காலையிலேருந்து டிராயிங் போட்டுட்டு அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் இருந்தவர் கூட நல்லா வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணி காமிச்சார். நான் என்னென்னா பண்ணி காமிக்காமல் உங்களை வந்து போர்ச்சுகலுக்கு அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கிளாஸ் வந்த உடனே அதனால் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி, அதனாலேன்ட்டு இல்லை, மொத்தமாகவே நல்லா பண்ணார். இன்ட்ரெஸ்ட் இருக்கவருக்கும் நல்லபடியாக பாயிண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றையும் காமிச்சார், எப்படி ப்ராக்டிக்கலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இன்ஸ்டியூட்டை பொறுத்தளவுக்கு ப்ராக்டிக்கலாக பண்ண வச்சு தான் அனுப்புவோம். அப்போ தான் வந்து அவங்களுக்கு மற்றவங்களுக்கு போய் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். உங்கள் காலில் பண்ணி உங்கள் நோய்களை சரிப்படுத்துறதுனால உங்களுக்கு நாலேஜ் வரும். அப்போ அதை ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் வந்து ரொம்ப கவனமாக சொல்லி தந்துட்டுருக்குறோம். அதே மாதிரி புக்கெல்லாம் வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கும். லைனாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருப்போம். அப்போ படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை படிச்சுட்டு நீங்கள் வந்து ஈஸியாக இப்போ நீங்கள் படித்த உடனேவே உங்களால் உங்கள் கால்லையோ இல்லை மற்றவங்களுக்கு யாராவது பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற அந்த பாத மசாஜ் வந்து பண்ண முடியும். ஸ்டிக்ஸ் எல்லாம் கூட சொல்லி கொடுத்துருவோம். எந்தெந்த குச்சியை வச்சு எப்படி அழுத்தணும், அந்த உருட்டை குச்சியை வச்சு அழுத்தணுமா, எதில் ப்ரெஷர் ஜாஸ்தியை கொடுக்கணும், பட்டைக்குச்சியை வச்சு அழுத்தணுமா அப்படிங்கிறதெல்லாம் முதல் கொண்டு சொல்லி தந்துடுவோம். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புக்ஸ்லேயும் அதை மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போது ஒவ்வொன்றையும் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணும், எந்த குச்சியை வச்சு அழுத்துனா அந்த இடத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்போது நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருமே படிச்சுக்கலாம். இதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது கிடையாது. 9th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 60-70 வயசு வரைக்கும் நம்ம இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
படிச்சுட்டு அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை எளிமையாக சரிப்படுத்திக்கிறாங்க. இப்போ அஜீரண கோளாறுகள் இருக்குது அப்படின்னா அதை சரிப்படுத்துறதுக்கெல்லாம் சில இடங்கள் இருக்கும். அதுல மசாஜ் பண்ணி ஏப்பம் வந்துகிட்டே இருக்குது, வயிறு உப்பெல்லாம் இருக்குது, ஒரு சிலருக்கு இந்த செரிமான பிரச்சனைகள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் அவங்களே வந்து மசாஜ் பண்ணி விட்டு சரி பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாதத்தில் இந்த இடத்துல அழுத்துனா இந்த வலி சரியாகும்னு இருக்கும். இந்த குச்சிகளை வச்சு வச்சு அழுத்தி அழுத்தி விடும்போது அருமையாக சரியாகும். என்னென்னா நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் நம்ம பாதங்கால்கள் இருக்கும், அதே மாதிரி நம்ம கைகள்லையும் இருக்கும். அப்போ அந்த பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டு அழுத்தி விட்டோம்னா நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை வலிகளையும் நோய்களையும் குணப்படுத்துறதுக்கு ரொம்பவே இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி உதவும். இது வந்து உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னா வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச ஃபீஸில் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் உலகத்தில் இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமையே இருக்குது. அதை கொண்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் சேர்த்தணும் அப்படிங்கிறக்காக முடிஞ்ச அளவுக்கு நம்ம குறைஞ்ச ஃபீஸில் நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. இது இயற்கை மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயம். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்கு வந்து மூக்கடைப்பு அந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா, சைனஸ் பிரச்சனைகள் எல்லாம் இருக்குதுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பகுதி வந்து இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். இதை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைனஸ் தொந்தரவுகள் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். அந்த பகுதிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இது சைனஸ் பாயிண்ட். இப்படி அமுத்தணும் நல்லா. சைனஸ் பாயிண்ட் அமுத்தினோம்னா அவங்களுக்கு அந்த சைனஸ் பிரச்சனை தீரும். இது எல்லாமே நர நரங்கு அமுத்தும் போதே தெரியும். இது நர நரன்னு கேட்டுச்சுன்னா அவங்களுக்கு சைனஸ் இருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து நீங்கள் ஒரு 4-5 வாட்டி அமுத்திக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக மாற்றி மாற்றி செய்ய வச்சுருவோம். அப்போ வந்து ஈஸியாக நாலேஜ் வந்துடும்.
இப்போ வந்து சிறுகுடலில் இருந்து.
இப்போ மாற்றி மாற்றி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே பண்ணுறாங்க. மாற்றி பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக இந்த நாலேஜ் வந்துடும். ஸ்கெட்சில் மார்க் பண்ணிவிட்டு அது பண்ண பண்ண ஈஸியாக இருக்கும். ப்ராக்டிக்கலாக ஒவ்வொருத்தரும் இப்படி பண்ணுறதுனால அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நம்ம யூடியூப் சேனலில் வரும். ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosல போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் டிப்ஸ் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுறதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான நோய்களை வந்து எளிமையாக அதை பார்த்து டச் கொடுத்தும் கூட சரிப்படுத்திக்கலாம். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து காட்டும். Thank you.
நன்றி.